நான் ஜோதிடராக தொழிலை ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை திருமண பொருத்தங்களை பார்ப்பதில்லை. வாடிக்கையாளர்கள் ஜாதகர் மற்றும் ஜாதகியின் ஜாதகங்கள் எடுத்து வந்து மேட்சிங் பார்க்க சொல்லும்போது நான் மறுத்து விடுகிறேன். ஜாதகங்களில் உள்ள தோஷங்களால் திருமணம் தள்ளிப்போவது ஒரு பக்கம் இருந்தாலும், தோஷமில்லா ஜாதகங்களில் பத்து பொருத்தங்களையும் பார்த்து சேர்த்து வைத்தாலும், ஜாதகம் ஒன்றுக்கு நான்கு ஜாதகங்களை பொருத்தம் பார்த்து சேர்த்து கொடுத்தாலும் அதில் ஏதோ ஒன்றோ அல்லது எல்லா ஜாதகங்களுமோ திருமணம் முடிவாகாமல் போவதும் உண்டு. ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ அவருடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரங்களின் அடிப்படையிலேயே சூழ்நிலைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அவர்களின் இன்ப துன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் பிரச்சனைகள் இப்படி எல்லாமும் அடங்கியுள்ளன. ஒரு ஜாதகத்தில் எட்டு பொருத்தமோ பத்து பொருத்தமோ பக்காவாக பொருந்தி வருகிறது, திருமணமும் நடைபெற்று விடுகிறது. ஆனால் அடுத்து வரும் புத்திகளிலோ அல்லது அந்தரங்களிலோ, ஏன் திருமணம் நடந்த அதே அந்தரத்திலும் திருமண முறிவு ஏற்படுவது உண்டு. நிறைய ஜாதகங்கள் அதுபோல் வந்துள்ளன. ஆக பொருத்தம் என்பது எதனை நிர்ணயிக்கிறது? இந்த ஜாதகர் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அத்தனை அனுபவித்தே தீர வேண்டும், அந்த திருமண முறிவு உட்பட பிரச்சனைகள் உட்பட. ஆக அந்த ஜாதகம் அதனை சுட்டி காட்டுகிறது. அது ஜோதிடன் பார்வைக்கு வராமல் போகலாம் அல்லது மறைக்கப்படலாம், அவ்வளவே. என்னிடம் மூன்று நாளில் திருமண முறிவு, பத்து நாளில் திருமண முறிவு ஏற்பட்ட ஜாதகங்கள் வந்துள்ளன. அந்த ஜாதகங்கள் மனமுறிவை அப்பட்டமாக காட்டுகின்றன, சில மறைமுகமாக காட்டுகின்றன. ஆனாலும் ஜோதிடர் பார்வையில் அது சிக்குவதில்லை. ஏனெனில் விதி என்பது அந்த திருமணத்தை நடத்திவிட்டு பிரிக்க விட வேண்டும் என்பதுதான் கணக்காக இருக்கிறது. பத்து வரன்களையோ அல்லது பத்து வதுகளையோ நிறுத்தி அதில் ஒன்றை மறைத்து வைத்திருக்கும் விதி. அந்த குறிப்பிட்ட ஒருவர்தான் வரனாக வதுவாக வர முடியும். நாம் செலெக்ஷன் செய்வது போல தோன்றும், ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. விதிதான் எல்லாத்தையும் நிர்ணயித்து வைத்துள்ளது. சந்தோஷமான வாழ்க்கையோ அல்லது துக்ககரமான துயரமான வாழ்க்கையோ அவற்றை பொருத்தங்கள் என்ற பெயரிலோ அல்லது பொருத்தம் பார்க்காமல் என்ற பெயரிலோ இணைத்து விடுகிறது. ஏனெனில் இன்னார்க்கு இன்னார் என்று கரெக்டாக விதி எழுதி வைத்திருக்கிறது. அவரை தவிர மற்றொருவரை இணை சேர்க்காது. ஏன் மற்ற ஜோதிடருக்கு எல்லாம் இது தெரியாதா, புரியாதா, இவருக்கு மட்டும்தான் தெரிய வேண்டுமா என்ற எண்ணம் ஏற்படலாம். ஆனால் விதி எனக்கு கொடுக்கப்பட்டதை மட்டுமே நான் சொல்ல முடியும். நல்ல இணை ஜாதகங்கள் நிறைய வரலாம், ஆனால் துயரங்களுக்கும் பிரிவுக்குண்டான ஜாதகங்களும் வருகின்றன. அதன் விகிதாச்சாரம் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் மாறுபடும், அவ்வளவே. விதியை ஜோதிடர் மாற்றுவதில்லை. அந்த விதிக்குள் தான் ஜோதிடரும் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது ஜோதிடர்கள் உணர வேண்டும். அதற்கும் விதி இடம் கொடுத்திருக்க வேண்டும். அப்போதுதான் புரியும். திருமணத்திற்கு பின் ஏற்படும் மன முறிவுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் அல்லது சந்தோஷத்திற்கும் காரணம் அந்த ஜாதகங்களே.
அவை தெளிவாக தலைவிதியை எழுதி வைத்திருக்கின்றன. ஆகவே அதன் அதன்படிதான் நடக்கின்றது. இப்படி எல்லாவற்றையும் பின்னி பிணைந்து வைத்திருக்கும் விதியை மீறி நாம் எதுவும் செய்துவிட முடியாது. அப்படி செய்துவிட முடியும் என்பதும் ஒரு மாயை. அதுவும் விதியின் பார்ப்பட்டதே. என்னுடைய ஜோதிட உலகம் பரந்துபட்டதல்ல, சிறியதுதான். இருப்பினும் எனக்கு இதனை உணர்த்தியவர் என்னுடைய ஜாதகத்தில் உள்ள கேது பகவான் என்றே நான் கருதுகிறேன். எவரொருவர் புத்தியும் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின்படியே செயல்படுகிறது. அதாவது தசா புத்தி அந்தரங்கள் நடப்பின்படி. சில பல ஆண்டுகளாக ஜாதகத்தை ஜாதக கட்டங்களோடு மேட்ச் செய்வது என்று பல ஜோதிடர்கள் செய்து வருகிறார்கள். ஆக பத்து பொருத்தங்கள், ராகு கேது உள்ளிட்ட பல தோஷங்களையும் தாண்டி கட்ட பாவகங்களின் அடிப்படையில் பொருத்தத்தை அமைத்து தருகிறோம் என்று சொல்கிறார்கள். செய்யட்டும், சிறப்பாகவே இருக்கட்டும். ஒரு ஜாதகரின் ஜாதகம் வருகிறது, அதற்கு இணையாக நான்கு ஜாதகிகளின் வரனும் வருகின்றன. இந்த ஜாதகருக்கு அடுத்த ஆண்டில் விபத்து கண்டம் ஏற்பட்டு செயலிழப்பார் என்றோ, அல்லது வியாதியால் பீடிக்கப்படுவார் என்றோ, அல்லது இரண்டு திருமணங்களை கண்டிப்பாக செய்வார் என்றோ இருக்கிறது என்றால், அந்த வரனுக்கு எப்படி ஜாதகங்களை பொருத்தி அமைத்து தர முடியும்? அந்த ஜாதகத்தை ரிஜெக்ட் செய்து விடலாம் என்றாலும் விதி அமைப்பு இருந்தால்தான் அந்த ஜோதிடரின் பார்வையில் அந்த அல்பாயுள் ஜாதகம் கண்ணில் படும். அவருக்கு திருமணம் நடந்த பின் தான் இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த ஜோதிடரின் கண்ணை மறைத்துவிடும். அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் கூட. திருமணங்கள் யாவும் விதியினால் அமைக்கப்படுகின்றன, ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டவை, ஜோதிடர்களால் அல்ல.